நீங்களும் என்ன மாதிரி தானா? ஞாயிற்றுக்கிழமை ஆனால் கண்டிப்பாக வெளியே போயே ஆகணும்னு சொல்லிட்டு இருப்பீங்களா? நானும் கல்யாணத்துக்கு முன்னாடி எவ்ரி சண்டே நான் எங்கேயாச்சும் அவுட்டிங் போயிடுவேன். ஆனால் ஆஃப்டர் மேரேஜ் அண்ட் பேபிக்கு அப்புறம் நான் எங்கேயுமே போகல. ஏங்க, நான் நியூ இயர் கூட வீட்டில் தான் இருந்தேன். எங்கேயுமே வெளியே போகாமல் வீட்டிலேயே தான் இருந்தேன். சரி, இன்றைக்கி எங்கேயாச்சும் வெளியே போகலான்னு சொல்லிட்டு என் ஹஸ்பண்ட் கூட்டிகிட்டு போனார். எங்கே போகிறீங்க எங்கே போகிறீங்கன்னு கேட்டுட்டா, இல்லை சர்ப்ரைஸு வா, உனக்கு ஒரு விஷயம் உனக்கு வாங்கி தரேன், நான் கூப்பிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். நானும் எங்கள் பாப்பாவும் எங்கே போகிறீங்க எங்கே போகிறீங்கன்னு கேட்டால் கடைசியில் ஒரு மொபைல் ஷாப்புக்கு போனார். ஏன்னா அவர் மொபைல் வந்து ரிப்பேராக இருக்குது. ரிப்பேருன்னு சொல்ல முடியாது, ரொம்ப ஸ்லோவாக இருக்குது. அதனால வந்து நம்ம கொஞ்சம் அப்கிரேட் பண்ணிக்கலாம், அவரோட பிஸ்னஸ்க்கு கொஞ்சம் அப்கிரேட் பண்ணிக்கலாம் தேவைப்படுதுன்னு பார்த்தா எல்லா மொபைலும் அங்கே 35,000 45,000 அது மாதிரி தான் சொல்கிறாங்க. ஒரு ஃபோன் கூட கம்மியாகவே இல்லை. சரி, நாங்கள் ஒரு 15,000ல் பட்ஜெட் வச்சுருக்கோங்க, நீங்கள் ஒரு 15,000க்கு மொபைல் காட்டுங்கன்னு ரொம்ப பேசிக் மொபைலு, 4 MB 4 GB RAM தான் இருக்குது.
2 MB தான் இருக்குது. அதில் சுத்தமாக கிளாரிஃபிகேஷனே இல்லை.
கேமரா கிளாரிட்டிலாம் ரொம்ப மோசமாக இருக்குது.
நாளைக்கு என் ஃபோன் ஏதாச்சும் ரிப்பேர் ஆயிடுச்சுன்னா நான் எப்படிங்க வீடியோ எடுக்க முடியும்?
கேமரா கிளாரிட்டி வந்து
சரின்னு சொல்லிட்டு அது ஒரு ஃபோனை எக்ஸ்சேஞ்ச் பண்ணியாச்சும் நல்ல ப்ரைஸ்க்கு ஏதாச்சும் மொபைல் வருதான்னு பார்த்தா, இந்த மொபைலை சாம்சங் மொபைலை நான் 50,000க்கு வாங்கினேன். கடைசியில் பார்த்தா அவங்க 1500 தான் சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருக்க ஷாப்புக்கு ஃபோன் போய் பார்த்தா அவங்க அதை விட கம்மியான ரேட்டுக்கு வந்துட்டாங்க. சரி, இவ்வளோ தூரம் வந்துட்டோம், நம்ம வந்து ஏதாச்சும் ஒரு பொருளை வாங்குறதுக்கு நம்மளுக்கு ஏதாச்சும் யூஸ் ஆகிற பொருளாக பார்த்து நம்ம ஏதாச்சும் வாங்கலாம், இல்லைனா அப்படியே சுற்றி பார்த்துட்டு போகலான்னு பார்த்தா அவ்வளோ அவ்வளோ பெரிய டிவிங்க. இன்னும் 72 இன்ச்சு அப்படின்ற டிவிலாம் இருக்குது. நான் இது வரைக்கும் அந்த மாதிரி டிவிலாம் நான் பார்த்ததே கிடையாது. அவ்வளோ பெரிய டிவி. இவ்வளோ பெரிய டிவி பார்த்து என்ன பண்ண போகிறாங்க, கண்ணு வலிக்காதான்னு கூட நான் யோசித்தேன். அப்படி இன்னொரு சைடு திருப்பி பார்த்தா என் ஸ்க்ரீனே பத்தலைங்க, என் மொபைல் ஸ்க்ரீனு. அவ்வளோ பெரிய டிவி, என்னடா இது இப்படி ஒரு டிவியான்னு சொல்லிட்டு, சரி நம்மளுக்கு இதெல்லாம் தேவையில்லை, நம்ம வீட்டில் ஒரு சோஃபா இல்லை, ஏன்னா எங்கள் வீட்டில் திவான் மட்டும்தான் இருக்குது, ஒரு சோஃபா என்ன ரேட்டு வருது, ஒரு வேளை நல்ல ரேட்டுக்கு வந்தால் நம்ம இஎம்ஐயில் வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு பார்த்தா ஒரு ஒரு சோஃபாவும் மினிமம் 40,000லேருந்து 4 lakhs வரைக்கும் இருந்தது. என்னங்க இப்படி ஒரு சோஃபா நம்ம கண்டிப்பாக உட்காந்து ஆகணுமான்னு சொல்லிட்டு, இல்லைங்க நம்மளுக்கு சோஃபாவே வேணாம், நம்ம திவான்லேயே உட்காந்துக்கலாம்னு சொல்லிட்டு என் பொண்ணு இல்லை நீங்கள் சோஃபா வாங்கியே ஆகணும்னு சொல்லிட்டு சொன்னாலா, என் பொண்ணுக்கிட்ட என்ன பிரச்சனைனா அவள் எப்போ பார்த்தாலும் பெயிண்ட்டு ஸ்கெட்சுன்னு சொல்லிட்டு விளையாடிட்டே இருப்பாள். அவகிட்ட சோஃபாலாம் செட் ஆகாது. அதுக்கு மேலே இந்த மாதிரி கலர்லாம் வாங்கினோன்னா அது வேறு கலரில் வந்து நிற்கும். அப்போல்லாம் எங்கள் அப்பா டீ குட்டில் தான் சோஃபா வாங்கினார். ஒரு 15,000 ரூபாய்க்கு என்னவோ தான் வாங்கினார். இந்த சோஃபா வந்து 4 lakhsங்க. 4 lakhs எவ்வளோ பெரிய சோஃபா பாருங்க. ஒரு 10 பேர் உட்காரலான்னு நினைக்கிறேன். ஆனால் அந்த சோஃபா போடவே நம்மளுக்கு minimum 600 to 700 square feet hall இருந்தால் தான் போட முடியும். சரி, இவ்வளோ தூரம் வந்துட்டோம், ஒரு ஃப்ளார் ஆஷாக வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா வாஷிங் மிஷின், ஃப்ரிட்ஜு அது மாதிரி ஐட்டம்ஸை நம்ம அப்ளையன்ஸை போய் பார்க்கலாம்.
30 ரூபாய் ஃப்ளார் வாஷுங்க. அது 350 ருபீஸ்க்கு பிளாஸ்டிக்கில் விற்றுட்ருக்காங்க.
அதில் நம்மளுக்கு ஏதாச்சும் யூஸாக இருக்குதான்னு பொருளாக இருந்தால் அதை நம்ம வேணால் ட்ரை பண்ணி பார்க்கலாம்னு சொல்லிட்டு பார்த்தா எங்கள் வீட்டில் இருக்கிறது என்னவோ டாப் லோட் வாஷிங் மிஷின் தான்.
இப்படி ஒரு ரேட்டு போட்டு நீங்கள் விற்பீங்களான்னு சொல்லிட்டு நாங்கள் வந்துட்டோம். சுற்றி சுற்றி பார்த்தோம். என் பொண்ணும் சுற்றி சுற்றி பார்த்தா. அப்புறம் ஒரு டிசைட் பண்ணால் நம்ம இதெல்லாம் தேவையில்லை.
சரி, இது ஃப்ரண்ட் லோட் எப்படி இருக்குது, அதில் என்ன பெனிஃபிட்ஸ் இருக்குதுன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விசாரிக்கும் போது
மினிமம் 60,000 17,000 சொல்கிறாங்க. சரி, இந்த ஓடிஜி வாங்கலாம், ஓடிஜி என்ன மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு 4,000 இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால் இந்த ஓடிஜி 12,000ன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஏங்க இவ்வளோ ரேட்டுன்னு கேட்டால் இதில் ஏர் ஃப்ரையரும் இருக்குங்கன்ட்டு. நான் அப்புறம் சொன்னேன், இல்லைங்க என்கிட்ட ஆல்ரெடி ஏர் ஃப்ரையர் இருக்குது, எனக்கு வெறும் ஓடிஜி தான் வேணும் அப்படின்ட்டு சொன்னால், இல்லை மேம் இது வந்து ஸ்பெஷல் எடிஷனு இவ்வளோ ரேட்டு தான் அப்படின்னு சொன்னாங்க. சரி, குக்வேர் சரி நம்மளுக்கு ஒரு பேன் தேவைப்படுது, அதனால நம்ம ஒரு பேன் வாங்கலான்னு பார்த்தா ஒரு பேனு 3,500 போட்டிருக்காங்க. உண்மையாக அவ்வளோ ரேட் ஆகுமான்னு எனக்கு தெரியல. ஏன்னா நான் பிஜிஎனில் தான் வாங்கினேன். 750 ருபீஸ்க்கு ஒரு பேன் வாங்கினேன். அப்படியே நடந்து போகும்போது எனக்கு நாஸ்டாலஜிக் மூமெண்ட்டாக ஒரு வாஷிங் மிஷின் பார்த்தேங்க. நான் ஸ்கூலில் படிக்கும்போது இந்த வாஷிங் மிஷின் தான் இருக்கும். இதில் என்னென்னா டேப் வாட்டரை திறந்து பிடிச்சி துணி போட்டு அதை வாஷ் பண்ணி மறுபடியும் ஸ்பின்னில் போட்டு மறுபடியும் எடுத்து அலசி மறுபடியும் ஸ்பின்னில் போட்டு ட்ரை பண்ணணும். அப்படி அவ்வளோ ப்ராப்ளம்ஸ்லாம் இருந்தது இதில். இப்போ நம்மக்கிட்ட அப்படி ஒரு ப்ராப்ளமே கிடையாது. ஒரே பட்டன் தான் ஆன் பண்ணி விட்டு அதுவே வாஷ் பண்ணிக்கும், அதுவே ரின்ஸ் பண்ணிக்கும், அதுவே ட்ரை பண்ணிக்கும். நம்ம எடுத்து அலசி காய வச்சா போதும். அதுக்கே நீ காய வைக்கிறியா நான் காய வைக்கிறேன்னு சொல்லிட்டு எனக்கும் என் ஹஸ்பண்டுக்கும் போட்டியே வரும். ஆனால் இந்த சோஃபா பார்க்கும்போது என் பழைய ஸ்கூல் நினப்பெல்லாம் எனக்கு ஞாபகம் வந்துச்சு. இதில் தானே நம்ம ட்ரெஸ் எல்லாம் துவைப்போம். அதை விட சில டைம் டேப்பில் தண்ணி வராது, குடத்துல தண்ணி பிடிச்சிட்டு வந்து ஊற்றி துவைப்போம். எங்களுக்கு எனக்கு ரொம்ப நாளாக வந்து ஃப்ரிட்ஜு மேலே ஒரு ஆசை என்னென்னா ஒரு சைட் பை சைடு ஒரு ஃப்ரிட்ஜு வாங்கணும். ஏன்னா யூஸ்வலாக என்னோடய ஃப்ரிட்ஜில் திங்ஸ் வந்து அதிகமாக இருக்கும், எனக்கு பத்தவே பத்தாது. ஸோ ஒரு சைட் பை சைடு ஒரு ஃப்ரிட்ஜு நம்மளுக்கு கன்வீனியண்ட்டாக இருக்கும்னு சொல்லிட்டு பார்த்தா, ஆனால் என் வீட்டு கிச்சனில் அந்த ஃப்ரிட்ஜு பத்தவும் பத்தாது, ஹால்லேயும் வச்சு ஹாலும் அடைச்சிக்கும். ஆனால் ஃப்யூச்சரில் என்றைக்காச்சும் என் நிலமை நல்ல நிலமையாக மாறுச்சுன்னா நான் கண்டிப்பாக இந்த ஃப்ரிட்ஜை வாங்குவேன், ஒரு ட்ரை கொடுப்பேன். ஆனால் இப்போதைக்கு இந்த ஃப்ரிட்ஜ் எனக்கு தேவையில்லாதது தான். ஸோ நான் எனக்கு வாங்கணும்னு இல்லை, ஆனால் இதை பார்க்கணுன்னு ஆசை வந்தது. இதுலேயே நிறைய நிறைய மாடல் வந்திருக்குங்க. இதுலேயே டேப் வாட்டர் வர மாதிரி, ஐஸ் க்யூப்ஸ் வர மாதிரி, க்ரஷ்டு க்யூப்ஸ் வர மாதிரி நிறைய இருக்குது. ஆனால் எனக்கு ஒரு டவுட் என்னென்னா, இதில் ஆரோ வாட்டர் கனெக்டடாக வருமா இல்லைன்னா ஒரு பிளெயின் ஃபில்டர்டு இல்லாத வாட்டர் வருமான்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு டவுட் இருந்துகிட்டே இருக்குது. என் ஹஸ்பண்ட் வந்து நம்ம வீட்டில் ஏசி தான் ப்ராப்ளமு, ஏசி வாங்கலாம் ஏசி வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். இல்லைங்க, நம்ம சும்மா ஃப்ரிட்ஜை பார்த்துட்டு போகலாம், ஏசி கண்டிப்பாக நம்ம ஒரு நாள் வாங்கலாம், இப்போ வின்டர் தானே, நம்மளுக்கு ஏசி தேவைப்படாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிகிட்டே இருந்தேன். ஹஸ்பண்ட் வா ஒரே ஒரு வாட்டி ஏசி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போனார். அந்த ஏசி பார்த்தா அதுலேயே வந்து மாறாத ஒரே டிசைன் வந்து ஏசி டிசைன் மட்டும்தான் அப்படியே தான் இருக்குது. ஆனால் 1.5வும் ஒரே சைஸ் ஏசியாக இருக்குது, 2 டன் ஏசியும் ஒரே டன் ஏசியாக இருக்குது, 1 டன்னும் ஒரே மாதிரி தான் இருக்குது. சரின்னு சொல்லிட்டு ஏசி பார்க்கலான்னு பார்த்தா அங்கே வந்து என் பொண்ணு பார்த்துட்டு 5 ஸ்டார் ஏசி தான் நீங்கள் வாங்கணும், என் ஸ்கூலில் சொல்லி கொடுத்தாங்க, 5 ஸ்டார் ஏசி தான் நீங்கள் யூஸ் பண்ணணும், எலக்ட்ரிசிட்டியை சேவ் பண்ணுறதுக்கு நீங்கள் வாங்குங்க வாங்குங்கன்னு சொல்லிட்டு அடை பிடிச்சிட்டு இருந்தா. அம்மா நம்ம பார்க்க தான் செய்கிறோம், நம்ம வாங்க போகிறது இல்லை, நம்ம வாங்குறப்போ கண்டிப்பாக நம்ம 5 ஸ்டார் ஏசி வாங்கலாமா, நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வந்தோம். அப்போ இந்த மாடல் என் கண்ணில் பட்டுது. இது வந்து ஒருத்தவங்க யூடியூப்பில் யூஸ் பண்ணி நான் பார்த்துருக்கேன். அந்த ஸ்லைடே மேலே திறந்து நிறைய கலர்ஸ் வரும், அதுலேருந்து ஒரு 7 கலர்ஸ் வந்து பிளிங்க் பண்ணிகிட்டே நம்மளுக்கு ஏசி ஓடிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் சரி இதெல்லாம் வேண்டாம், நம்ம வீட்டில் இப்போதைக்கு இல்லாத ஒரே பொருள் என்னென்னா சிம்னி. ஏன்னா அது இல்லாதனால என் வீடு கிச்சன் எல்லாமே ரொம்ப க்ரீஸியாகுது. சரி இதையாச்சும் வாங்கலாம், நம்மளுக்கு எப்படி ப்ரைஸ் இருக்குன்னு பார்த்து இதையாச்சும் கடைசியில் நம்ம இஎம்ஐ போட்டுட்டு வாங்கிடலான்னு பார்த்தா 20,000 25,000 சொல்லிட்டு இருந்தது. நான் அமேசானில் 5,000 7,000க்குலாம் பார்த்துருக்கேங்க. ஒருத்தங்களுக்கு கிஃப்ட்டும் பண்ணியிருக்கேன் 5,000க்கு. அவங்க நல்லா தான் இருக்குன்னு சொன்னாங்க. என்னோடய பட்ஜெட் வந்து ஒரு 10,000ல் வாங்கலான்னு சொல்லிட்டு, சரி நம்மளுக்கு இதெல்லாம் தேவையில்லை, ஃபெஸ்டிவல் ஆஃபரில் அமேசானில் போடுவாங்க, அப்போ நம்ம ஒரு 10,000 ருபீஸ்க்கு ஒரு சிம்னியை வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு போகும்போது வழியில் எங்களுக்கு பயங்கரமான பசி. ஏன்னா காலையில் சாப்பிட்டது, அதுக்கப்புறம் ஒன்றும் சாப்பிடல. எங்களுக்கு ஃபேவரட்டான ஒரு டீ ஷாப் இருக்குது, அங்கே போயிட்டு ஏதாச்சும் ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுட்டு டீ குடிக்கலான்னு பார்த்தா யாருமே கிடையாது. எங்களுக்கு ரொம்ப பிடிச்ச பாதாம் மில்க் அங்கே இருந்தது. கடைசியில் பார்த்தா அங்கே மாஸ்டரே இல்லை. மாஸ்டர் எங்கெங்கன்னு கேட்டால் அவர் லஞ்சுக்கு போயிட்டார், வரத்துக்கு லேட் ஆகும்னு சொன்னாங்க. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்த்தோம், அவர் வரவே இல்லை. என் பொண்ணு இல்லை நான் இன்றைக்கி பூஸ்ட்டு குடிச்சே ஆகணும், என்னை பூஸ்ட்டு குடிக்கணும் போல் ரொம்ப ஆசையாக இருக்குது, நீங்கள் வாங்கித்தாங்கன்னு. அம்மா நான் மாஸ்டரே இல்லைம்மா, நான் வேறு ஷாப்பில் வாங்கி தரேம்மான்னு சொல்லிட்டு சொல்கிறேன். ஒத்துக்கவே இல்லை. உங்களுக்கு பிடிச்சதை மட்டும் நீங்கள் எப்போவுமே வாங்கிக்கிறீங்க, எனக்கு நீங்கள் வாங்கியே தர மாட்டீங்கன்னு சொல்லிட்டு பயங்கர சண்டை. அம்மா வாம்மா உன்னை நான் எப்படியாச்சும் கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு சமாதானப்படுத்தி வந்தால் அவள் கோச்சிக்கிட்டா. அப்படி இப்படி சமாதானப்படுத்தி இன்னொரு கடைக்கு கூப்பிட்டு போயிட்டு அவளுக்கு ஒரு பூஸ்ட்டு வாங்கி கொடுத்து நாங்களும் அங்கே ஒரு பாதாம் மில்க்கு குடித்தா அந்த பாதாம் மில்க்கு பச்சை தண்ணிங்க. எதுக்கு குடித்தோன்னு இருந்தது, வாயே கெட்டு போச்சு. சரி வேறு ஆப்ஷன் இல்லைன்னு சொல்லிட்டு குடிச்சிட்டோம். என் பொண்ணு அம்மா பூஸ்டாச்சும் நல்லா இருந்துச்சாடான்னு கேட்டால் பூஸ்ட்டு நல்லா இல்லாமா, நான் வந்து ஸ்கூலில் படிக்கும் போது ஒரு பிஸ்கெட் இருக்கும், அந்த பிஸ்கெட்டை வாங்கி கொடுத்துட்டு அந்த பிஸ்கெட்டு தாம்மா நல்லாயிருக்கு, பூஸ்ட்டு நல்லாவே இல்லை அப்படின்னு சொன்னான். சரி பரவாயில்லம்மா ஏதோ ஒன்று குடிச்சிடுன்ட்டு. யூஸ்வலாக நான் அவளுக்கு பாலோ பூஸ்ட்டோ நான் கொடுக்கவே மாட்டேன். மில்க்கு தேவையில்லாமல் எதுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கொடுக்க மாட்டேன். ஆனால் அதையே அவள் என்ஜாய் பண்ணி என்ஜாய் பண்ணி சாப்பிட்டுட்டு இருந்தா. இது.